அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய நாட்களில் எத்தனையோ முஸ்லிம் சகோதர சகோதரிகளே மற்ற முஸ்லிம்களில் ஒரு ரிலீஜியஸான ஒரு பர்சனை பார்த்தா, தன்னுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு உறுதியான நிலையான நிலைப்பாட்டில் இருக்கிற முஸ்லிம்களை பார்த்தா, நாகரீக வளர்ச்சி, நவீன காலகட்டம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்ச்சிங்கிற வார்த்தைகளை கூறிக்கிட்டு அவங்களுடைய மத கொள்கைகளையே கேள்வி கேட்குற ஒரு சூழ்நிலைகளை நம்மளால் இன்றைக்கி பார்க்க முடியுது. எவ்வளோ முன்னேறிட்டோம், டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு, இன்னமுமே மார்க்கத்தில் இவ்வளோ ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை நம்மக்கிட்டேயே கேட்குற ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? அவங்களுக்கும் சரி, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தன்னுடைய ஈமானை வலுப்படுத்தி கொள்கிற ஒரு பதிவாக இந்த பதிவு இருக்கும்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அந்த மாதிரி பேசுகிற சில முஸ்லிம்களும் கூட அறிவியல் பூர்வமாக ஒன்று நிரூபிக்கப்பட்ட அதை ஏற்றுக்கொள்வாங்க இல்லையா? அதனால் அறிவியல் ரீதியாகவே இஸ்லாம் மட்டும்தான் உண்மையான மார்க்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான ஆதாரத்தை இந்த இடத்துல நான் எடுத்து வைக்கிறேன். சரியா 1600களுக்கு பின்னாடி, அதாவது கடந்த 400 ஆண்டு காலங்களில் தான் பிளேஸ் பாஸ்கல் அப்படிங்கிற ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளர் அவர் ஒரு காற்றழுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. அதற்கு பின்னாடி நாட்களில் தான், காலங்களில் தான் பூமி உருண்டைங்கிறதா இருக்கட்டும், பூமிக்கு வெளியில் மற்ற கோள்கள் இருக்கிறதுங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டது இல்லையா? ஆனால் சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், 1440 வருடங்களுக்கு முன்னாடி குரானில் வந்திருக்கிற ஒரு வார்த்தையை பாருங்க. யாசின் சூரால வர்ற ஒரு வசனம் இது. குல்லும் ஃபீ ஃபலக்கி யஸ்பஹூன் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்கிறான். குல்லும் ஃபீ ஃபலக்கி யஸ்பஹூன். அதற்கான பொருள் என்ன? ஒவ்வொரு கோளும் சுற்றி கொண்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். அதாவது பூமி உருண்டைங்கிறதே ஒரு கடந்த 400 ஆண்டுகளில் தான் இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்படிங்கும் பொழுது 1400 வருடங்களுக்கு முன்னாடி சயின்ஸோட வளர்ச்சி அந்த சமயத்தில் 0%, அதை பற்றின எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாத காலகட்டத்தில் ஒரு மனிதரால் இந்த ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? அப்போது நிச்சயமாக குர்ஆன் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் அப்படிங்கிறதுக்கு இதை விட தெளிவான ஒரு ஆதாரம் தேவையே கிடையாது. சுபஹானல்லாஹ். இதில் இன்னமுமே இன்னொரு ஆச்சரியமான ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? இதை கவனிச்சு பாருங்க. குல்லும் ஃபி ஃபலக்குங்கிற ஆயத்தில், வசனத்தில் சுபஹானல்லாஹ், இப்போ மலையாளம்ங்கிற லெட்டரில் கவனிச்சு பாருங்களேன், வேர்டில் அது திருப்பி போட்டாலும் அந்த மலையாளம்ங்கிறத இங்கிலீஷில் எழுதி திருப்பி போட்டாலும் மலையாளம் தான் வரும். ரிட்டர்னிங் லெட்டர்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் அல்லாஹ் இந்த இடத்துல அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறான். குல்லும் ஃபி ஃபலக். இந்த அரபிக் வார்த்தையை விட திருப்பி போட்டாலும் குல்லும் ஃபி ஃபலக் தான் வரும் இல்லையா? சுபஹான் அல்லாஹ். அதாவது அல்லாஹ் இந்த வசனம் மூலமாக கோள்கள்னு ஒன்று இருக்குது, அது சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல வர்றான். அதற்கான வார்த்தைகளையும் சுற்றிக்கிட்டு இருக்கிற வார்த்தைகளை வச்சு பயன்படுத்தியிருக்கிறான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இஸ்லாம் மட்டும்தான் உண்மையான மார்க்கம் அப்படிங்கிறதுக்கு குர்ஆனில் வர்ற இந்த ஒரு வசனத்தை நாம் திரும்ப திரும்ப சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னாலே நல்லா நம்ம விளங்கிக்க முடியும். சுபஹான் அல்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் அல்லாஹுவிற்கு அஞ்சி வாழும் நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.